ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? தாராளமாக அதை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, நமது ராசிக்கு மட்டுமே உண்டான திருமண வாழ்க்கை எப்படி அமையும், காதல் வாழ்க்கை எப்படி அமையும், அலுவலக பணிகள், வியாபாரம் என அனைத்து விஷயங்களையும் நம்ம பொதுவான நமது தனித்துவமான ராசி பலன்கள் மூலமாக இந்த வீடியோவில் நமது ராசிக்கு மட்டுமே பிரத்யேகமாக பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். மேலும் நமது சேனலுக்கு சந்தாதாரராக நீங்கள் மாறல அப்படின்னா, சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கவே இல்லை அப்படின்னா இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சந்தாதாரராக மாறிவிடுங்கள் நண்பர்களே. அதன் மூலமாக உங்களுக்கு சுட சுட புதிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன் உடனடியாக கிடைக்கும். மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. நிறைய நபர்கள் வந்து பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தலைன்னு சொல்லிட்டு அனலிட்டிக்ஸில் வந்து காமிக்குது. ஸோ எல்லாருமே வந்து பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருக்கீங்களா ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. மீண்டும் ஒரு முறை நீங்கள் இன்றைய தினம் பரிசோதித்துக் கொள்ளுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஆகஸ்ட் மாதம் நான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க வெள்ளிக்கிழமை. தமிழ் வருடத்துல சோபகிருது வருடம் ஆடி மாதம் பத்தொன்பதாம் நாளுங்க. இன்றைய தினம் சங்கடஹர சதுர்த்தி தினம் நண்பர்களே. இன்றைய தினம் விநாயகர் வழிபாடு மிகச்சிறந்த நன்மைகளை தரும். அதற்கு உகந்த நாள் இன்றைய தினம். விநாயகர் வழிபாடை நீங்கள் தயங்காமல் மேற்கொள்ளலாம் நண்பர்களே. நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கும். காரிய தடைகள் அகலக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பை விநாயகர் அருள்வார். இன்றைய தினத்திற்கான நமது சிம்மராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது ராசிக்கு ஏழாம் இடத்துல சனி மற்றும் சந்திரன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு மிகச்சிறப்பான வகையில் இந்த சேர்க்கையானது ராசியை பார்த்து கொண்டுள்ள யோகம் இருக்குங்க. மேலும் குரு பகவான் ராசியை பார்த்து கொண்டுள்ள ஒரு அற்புதமான ஒரு கால காலகட்டம் இப்பொழுது காணப்படுது நண்பர்களே. இன்றைய தினம் ராசியிலேயே செவ்வாய், புதன், சுக்கிரன் ஆகிய மூன்று கிரகங்கள் ஒன்றாக இணைந்து கொண்டுள்ளன. மேலும் இந்த கிரக சேர்க்கையானது குரு பார்வையை பெறுகிறது. இந்த கிரகங்கள் ஏழாம் இடத்தையும் ஐந்தாம் இடத்தையும் பார்க்குதுங்க. இது எல்லாமே சேர்ந்து இன்றைய தினம் மிக மிக சிறப்பான அற்புதமான ஒரு கிரக அமைப்புகளை இந்த நாளில் உங்களுக்கு ஏற்படுத்தி தருகிறது. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம், மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் சில சுப நிகழ்ச்சிகளை நீங்கள் மகிழ்ச்சியாக கலந்து கொண்டு அதிகமான ஆனந்தத்தை பெறக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. நிறைய உதவிகள் உங்களை தேடி வரும். உங்க கூட இருக்கக்கூடிய நண்பர்கள், உறவினர்கள் அல்லது அண்டை வீட்டார் மூலமாக அதிகமான நல்ல நன்மைகள் உங்களுக்கு கிடைக்குங்க. தேவையான உதவிகள் தக்க தருணத்தில் கிடைக்கக்கூடிய ஒரு நாளுங்க. எனவே கலகலப்பாக இன்னைக்கு இருப்பீங்க, மகிழ்ச்சியாக இருப்பீங்க. இந்த தினம் நீங்கள் மன பாரத்தை குறையக்கூடிய நல்ல வாய்ப்புகளை பெறுவீங்க நண்பர்களே. கவலைகள் நீங்கக்கூடிய ஒரு நாள்னு சொல்லலாம். சூப்பரான ஒரு நாள்ங்க, மகிழ்ச்சியான ஒரு நாள். உங்களுக்கு தேவையான திருமண வரன்கள் இப்பொழுது உங்களுக்கு வந்து சேரும். எனவே நீங்கள் மனம் விரும்பியபடி உங்களுக்கு நல்ல திருமண வரன்கள் அமையக்கூடிய வாய்ப்புகள் இப்பொழுது இருக்கிறது. எனவே சுபகாரியங்கள் குறித்த அனைத்து முயற்சிகளையும் தயங்காமல் மேற்கொள்ளுங்க. எந்த விதமான ஒரு கல்யாணம் அல்லது காது குத்து போன்ற சுபகாரியங்களையும் இப்பொழுது நீங்கள் நடத்தலாம்.
அதற்கான ஏற்பாடுகளை இன்றைய தினம் செய்வதற்கு உகந்த நாளுங்க இன்றைய தினம். நீங்கள் அலுவலக பணிகளில் என்ன சலுகைகள் எதிர்பார்க்கிறீங்களோ எல்லாமே இன்னைக்கு கிடைக்கும். அதன் மூலமாக உங்களுக்கு கவலைகள் நீங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. தேவையான சலுகைகள் தக்க தருணத்தில் கிடைக்கக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கிறது. உங்களுடைய பெண்டிங்காக இருக்கக்கூடிய வேலைகள் எல்லாமே நீங்கள் செஞ்சு முடிக்கக்கூடிய ஆற்றல் நிறைந்து காணப்படுவீங்க. தடைப்பட்ட காரியங்கள் இன்னைக்கு நிறைவேறதுனால மன நிம்மதி பெருகும். வேகம் தேவையில்லைங்க, இன்னைக்கு விவேகம் தான் தேவை. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் இல்லற வாழ்க்கையில இருக்கக்கூடிய மன வருத்தங்கள், மனக்கசப்புகள் எல்லாமே உங்க வாழ்க்கை துணை கூட இன்னைக்கு நீங்கி விடுங்கிறதுனால இல்லற இல்லற வாழ்க்கையும் உங்களுக்கு மிகச்சிறப்பான கற்கண்டாக நிற்கும் நண்பர்களே. உங்களது உடன் பிறந்தவர்களுடன் உங்களுக்கு நல்ல ஒரு ஒற்றுமையான சூழ்நிலை இப்பொழுது உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் வலுவாக இருக்கிறது. வியாபாரத்துல மிகப்பெரிய முன்னேற்றங்கள் இன்றைய தினம் காத்திருக்கு நண்பர்களே. வியாபாரத்தில் கிடைக்கக்கூடிய முன்னேற்றங்கள் காரணமாக அதிகமான சந்தோஷம் ஏற்படும். உங்களுக்கு அச்சம், பயம் வந்து இன்னைக்கு கண்டிப்பாக உங்களை விட்டு விலகிறதுனால நிறைய காரியங்களை நீங்க தைரியமா செயல்படுத்த முடியும். ஆனந்தமான ஒரு நாள் இன்றைய தினம். விநாயகர் வழிபாடு செய்வது உங்களுக்கு நல்ல நன்மைகளை ஏற்படுத்தி தரும். எதிர்பாலின மக்கள் மூலமாக நல்ல அனுகூலமான சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினம் வலுவாக இருக்கு நண்பர்களே. ரொம்ப காலமா உங்களுக்கு மனசுல இருந்த சில கவலைகள் இப்பொழுது உங்களுக்கு நீங்கி ஒரு மன பாரமே குறைஞ்ச மாதிரி அப்பாடான்ட்டு நீங்க நிம்மதியை பெறக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு அமைந்திருக்கிறது. அற்புதமான ஒரு காலகட்டம் இருக்கு நண்பர்களே. கவலைகள் நீங்கும் ஒரு காலகட்டம். மனதை உறுத்திய கவலைகள் எல்லாம் நீங்கிவிடும். உங்களுக்கு விருப்பம் என்னவோ அந்த பொருட்கள் எல்லாத்தையுமே வாங்க முடியும். எனவே அதன் மூலமாக விருப்பமான பொருட்களை வாங்கும்போது யாருக்கு தான் சந்தோஷம் இருக்காது. அந்த மாதிரியான சந்தோஷத்தை நீங்கள் அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் வலுவாக காணப்படுது நண்பர்களே. நீங்கள் என்ன இது சலுகைகள் வேணும்ட்டு ஆஃபீஸில் எதிர்பார்த்து காத்திருக்கீங்களோ அந்த சலுகைகள் நீங்கள் எதிர்பார்த்தபடி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால அலுவலக பணிகளும் உங்களுக்கு அதிகமான சந்தோஷத்தை ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. எனவே உற்சாகமான ஒரு நாளுங்க. கேட்ட சலுகைகள் கேட்டபடி உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் இன்னைக்கு நீங்கள் செய்யக்கூடாது என்ன பார்த்தீங்கன்னா, மற்றவங்களுக்கு பொறுப்பு சொல்லக்கூடாதுங்க. நீங்கள் வந்து மற்றவங்களுக்கு பொறுப்பு சொல்லி மற்றவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறது மூலமாக உங்கள் மதிப்பு வந்து இழக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அதை செய்யாதீங்க. சில குழந்தை பருவ ஞாபகங்கள் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து போகக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. குழந்தை பருவ நினைவுகள் இன்னைக்கு உங்க மனசை வந்து ஆக்கிரமிக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கிறது. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு திடீர்னு நல்ல ரொமான்டிக் அனுபவங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால கண்டிப்பா உங்களுக்கு உற்சாகம் பெருகும் நண்பர்களே. ஆனா இன்றைய தினம் நீங்கள் கொஞ்சம் கவனமாக உங்க காதல் வாழ்க்கையில இன்னைக்கு இருக்க வேண்டியது அவசியம். திடீர்னு ரொமான்டிக் உணர்வு உங்களுக்கு உங்களுக்கு ஏற்படலாம். அதனால நீங்கள் உற்சாகம் அதிகரித்து தவறான எதுவும் நடத்தைகளை நீங்கள் செய்துவிடக்கூடாது. கொஞ்சம் கவனமா இருங்க. காதல் வாழ்க்கையின் தினம் பொறுமை தேவை. ஆனால் உற்சாகமான நல்ல ரொமான்டிக்கான ஒரு நாளாக உங்களுக்கு அமையும் நண்பர்களே. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்துல நல்ல தன லாபங்கள் இருக்கு நண்பர்களே. தேவையற்ற மன அழுத்தத்தை வந்து நீங்கள் பெறாமல் இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக மனக்கசப்புகளை தரக்கூடிய நினைவுகளை இன்றைய தினம் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடாதுங்க. உங்க வாழ்க்கையில ஆரம்ப காலத்துல இருந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய மனக்கசப்புகள் எதுவுமே இன்னைக்கு நீங்க நினைவு கூறக்கூடாது. அதனால உங்களுக்கு சில பருவத்தை வந்து இழந்துட்டோமேங்கிற மாதிரியான ஒரு ஃபீலிங் இன்னைக்கு ஏற்படலாம். அதனால கவலைகள் ஏற்படலாம். அது இன்னைக்கு நீங்க தாராளமாக செய்யாதீங்க. இருக்கக்கூடிய சூழ்நிலை சூப்பராக இருக்கிறது, அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தினம் நீங்கள் முயற்சி செய்தால் அதிகமான வெற்றிகளை கண்டிப்பாக பெற முடியும் நண்பர்களே. மகிழ்ச்சியாக சில சுப நிகழ்ச்சிகளை கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதால கலகலப்பான ஒரு நாள்ங்க. மனபாரம் நீங்கும் அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம் நண்பர்களே. இன்றைய தினம் உங்க ஃப்ரெண்ட்ஸை நீங்க ஹேண்டில் பண்ணும்போது கொஞ்சம் சாமர்த்தியமா நீங்க ஹேண்டில் பண்ண வேண்டியது அவசியம். பொறுமையாக கடைபிடிங்கள் நண்பர்களே. இன்றைய தினம் வந்து உங்களுக்கு ஓய்வு நேரம் கொஞ்சம் குறைவாகவே இருக்கும். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உங்கள் வேலைகளை சீக்கிரமாக முடிக்கிறதுக்கு பிளான் பண்ணி ஓய்வு நேரத்தை உங்களால் உருவாக்கி கொள்ளவும் முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் திருமண வாழ்க்கையில உங்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. ஆனா கடினமான அத்தியாயத்தோட இத்தனை நாள் நீங்கள் வாழ்ந்திருக்கலாம், ஆனால் புதுசாக ஒரு புது எபிசோடு, ஒரு வசந்தமான ஒரு எபிசோடு இப்பொழுது உங்களுக்கு ஸ்டார்ட் ஆக போகுது. எனவே திருமண வாழ்க்கை உங்களுக்கு வருங்காலத்தில் சூப்பராக இருக்கும், மகிழ்ச்சியான ஒரு நாளாக அமைதுங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு ரெண்டு கலர் யூஸ் பண்ணலாங்க. ஒன்று ஒயிட் கலர், இன்னொன்று சில்வர் கலர். ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும். மேலும் நம்பர் எயிட், எட்டாம் நம்பர் இன்னைக்கு நீங்கள் அதிர்ஷ்ட எண்ணாக பயன்படுத்தலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்போது நம்ம சிம்மராசி என்பவர்கள் யாரெல்லாம் இன்றைய தினம் மகம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்களுக்கு இல்லற வாழ்க்கையில இருக்கக்கூடிய மன வருத்தங்கள் எல்லாமே நீங்குங்க. கணவன் மனைவியிட இருக்கக்கூடிய கஷ்டங்கள் நஷ்டங்கள் எல்லாமே நீங்கிவிடும். என்ன சந்தோஷமான ஒரு வாழ்க்கை உங்களுக்கு வசந்த காலம் இப்போ பறந்தாச்சு. உங்களுக்கு பெண்டிங்காக இருக்கக்கூடிய வேலைகளை முடிக்கிறதுக்கு உகந்த நாள் இன்றைய தினம். தடைப்பட்ட வேலைகள் இன்றைய தினம் முடிக்க முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். வசந்தமான ஒரு காலம் திருமண வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். பூரம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு மனதை உறுத்திட்டே இருக்கக்கூடிய கவலைகள் குறைந்து மனபாரம் நீங்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. நல்ல அனுகூலமான சூழ்நிலை எதிர்பாலின மக்கள் மூலமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. மனபாரம் நீங்கக்கூடிய ஒரு நாள், அனுகூலமான ஒரு நாளுங்க. உத்திரம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு விருப்பமான பொருட்கள் எதுவோ அது எல்லாத்தையும் வாங்குறதுனால கண்டிப்பா உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். அந்த மாதிரி காஸ்ட்லியான திங்ஸாக இருந்தால் கூட இன்னைக்கு வாங்கி சந்தோஷப்படுவீங்க. நல்ல ஒரு ஒற்றுமை உங்க உடன் பிறந்தவர்கள் கூட ஏற்படக்கூடிய ஒரு நாளுங்க இன்றைய தினம். விவேகமாக உங்க ஃப்ரெண்ட்ஸை ஹேண்டில் பண்ணுங்க. நீங்க மகிழ்ச்சியான ஒரு நாள், அற்புதமான ஒரு நாள். இன்றைய தினம் பிடித்தமான பொருட்களை வாங்கக்கூடிய ஒரு நாளுங்க, மகிழ்ச்சியான ஒரு நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.